இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு 9025912345 9445956789.
பயங்கரம் பயங்கரம் பயங்கரம்.
சூப்பராக இருக்கு.
நல்லா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வேற லெவல் ப்ரோ. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
தரமாக இருக்குண்ணே. சூப்பர் ஸ்க்ரீன் ப்ளே. அவரும் உள்ளதான் படம் பார்த்தாரு. இந்த மாதிரி படம் வரணுண்ணே, நிறைய வரணும். இஷ்யூஸ்லாம் தைரியம் கட்ஸ் வேணும் அவருக்குலாம். சான்ஸே இல்லை. ஓட்டு போடுறது மாதிரி இந்த படம் மாதிரி நான் வந்து பாருங்கண்ணே. எவ்வளோ விஷயம் நடக்குது, ஒரு 5 வருஷத்தில் நடக்குது. அதெல்லாம் அந்த காசு கொடுக்கறதுனால ஓட்டுக்கு பணம் வாங்குறாங்க. அவன் கொடுக்குறான், வாங்குறான், ஓட்டு போடுறான். யார் வந்தால் மாற்றம் வரும் பாருங்க. யங்ஸ்டர்ஸ்தால மட்டும்தானே முடியும். இவன் வந்தால் அவன் குறை சொல்லுவான், அவன் வந்தால் இவன் குறை சொல்லுவான். அதெல்லாம் அழகாக காமிச்சிருக்காங்க. அவர் கொடுத்த பனிஷ்மெண்ட் எல்லாருக்கும் கொடுக்கணுண்ணே. தப்பு செஞ்சால் இந்த மாதிரி தண்டனை தான் கொடுக்கணும். இந்த மாதிரி படம் வரணும் நிறைய. மக்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் போட்டு முட்டாளாயிடாதீங்க. யாருக்கு பணம் ஓட்டு தயவு செஞ்சு இந்த மாதிரி படத்தில் வந்து பாருங்கள்.
சூப்பராக இருக்குண்ணா, உண்மையாக இருக்குது. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
நல்லா செம்மையாக இருக்கு ப்ரோ. சூப்பராக
நல்லா இருக்கு. சூப்பர்
படம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா இந்த uriyadi ஃபர்ஸ்ட் பார்ட்டை பற்றி பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் கிட்ட ஷூட் பண்ணியிருந்தாரு. ஃப்ளட் வந்துச்சுல சென்னையில், அப்போ பாதி ஃபுட்டேஜ் அழிஞ்சு போயிடுச்சான். மீதி இந்த ஃபுட்டேஜ் வச்சு படம் ரிலீஸ் பண்ணார். தேட்டரில் அதுலேயும் வசூல் வரல. அந்த மனுஷனுக்கு suriya மாதிரி ஒரு நல்ல மனுஷன் ப்ரொடியூஸ் பண்ணும்போது இப்படி ஒரு நல்ல படம் வருது. அதை நம்ம தேட்டரில் பார்த்து கண்டிப்பாக கொண்டாடி தான் ஆகணும். suriya சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி, vijay kumar க்கு நன்றி. இந்த படத்தை கண்டிப்பாக தேட்டரில் பார்த்து ஆதரவு கொடுக்கணும்.
uriyadi 1 வந்து டோட்டலாக வந்து வேறு ஜானர். அது ஃபுல்லாக வந்து யங்ஸ்டர்ஸு, காலேஜ் அதை பேஸ்டு. பட் 2 வந்து ஒரு சோஷியல் பேஸ்டான மூவி. அந்த போபால் விஷவாயு தாக்குதல் அதை வச்சு. ஸோ இதில் எவன் எப்படி செத்தா என்ன, எவன் எக்கேடு கேட்டா என்ன, எத்தனை பேர் செத்தா என்னன்ட்டு சில பேர்லாம் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்கள பேச அதை பற்றின மூவி. இனிமேலாவது திருந்தி ஜனங்க ஒழுங்காக இருந்தாங்கன்னா நல்லது. நம்ம இருக்கிறத காப்பாற்றிக்க முடியும். இல்லைன்னா இருக்கிறதையும் பிடிங்கிட்டு அடித்து ஓட விட்டுருவானுங்க.
செம்மையாக இருக்குண்ணா, செம்மையாக இருக்குண்ணா, செம்மையாக இருக்குண்ணா.
சூப்பராக செம்மையாக இருக்கு.
சூப்பராக இருக்கு. சூப்பர்.
பார்ட் 1 வந்து ஃப்ரெண்ட்ஸோட
சூப்பராக இருந்ததுங்க. எலெக்ஷனுக்கு நல்லா பாதிக்கும்.
பார்க்க வேண்டிய படம்.
பார்ட் 1 ஃபுல்லாக காலேஜ் பேஸில் இருக்கும். இது வந்து காலேஜ் முடிச்சுட்டு வந்து ஒரு கார்பரேட் எப்படி இருக்குது, பொலிட்டிக்கல் பேஸில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி கான்செப்ட் தான் அது. நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
ஆக்டிங் பேஸில் கண்டென்ட் பேஸ் பிடிக்கும். ஸோ அந்த கண்டென்ட்லாம் சூப்பராக இருந்துச்சு. கோபால் இன்சிடென்ட் அப்படியே ரிசம்பிள் பண்ண மாதிரியே இருந்துச்சு. கோபால் அன்றைக்கி நைட் என்ன நடந்திருக்குமோ அந்த நைட் அப்படியே ஒரு இன்டர்வல் பாக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஃபீல் அப்படியே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு ரொம்ப பார்க்கறதுக்கு.
இந்த படம் சூப்பராக இருக்குது. அதில் கிளைமேக்ஸில் நடக்கிற மாதிரி இந்த நாட்டில் இப்போது 18ஆம் தேதி நடக்கணும். அதுதான் ரொம்ப இன்னும் நான் படம் பார்க்கும்போது நடுவில் ஒரு 2 சீன்லாம் என்ன அறியாமலே எனக்கு கண்ணுலேருந்துலாம் தண்ணி வந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி இருந்துச்சு. உண்மையாக நாட்டில் நடந்தது தான் இப்போ எடுத்திருக்காரு. தூத்துக்குடி ப்ராப்ளம்னு ஹைலைட் பண்ணாமல் இதுக்கு முன்னாடி நிறையா படம் வந்திருக்கு. ஆனால் இந்த படம் வந்து ரொம்ப லைவாக என்ன நடந்துச்சோ அதை அப்படியே எமோஷனாக காமிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு
படம், நல்லா இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் பார்ட்டை வச்சு கம்பேர் பண்ணும்போது இது வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு பெரிய சர்க்கிளில் அந்த சின்ன சர்க்கிளில் ஃபஸ்ட் பார்ட் கிட்டே இது கொஞ்சம் பெருசாக காட்டியிருக்காங்க. ஸோ வந்துட்டு அரசியல் நம்ம தலைனா அரசியல் நம்ம வாழ்க்கையில் தலையிடுங்கிறத சூப்பராக காட்டியிருக்காங்க.
நல்லா இருக்கு.
எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் இது. ஆக்சுவலாக ரொம்ப எமோஷ்னலாக டச் பண்ண படம் இது.
ஸோ எழில் அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக ஸோ ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, ரொம்ப பிடிச்சது. இன்டர்வல் பிளாக் செம்மையாக இருந்தது. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 20 மினிட்ஸ் சூப்பராக இருந்தது. படத்தில் மியூசிக் நான் ரொம்ப நல்லா இருந்தது. Thank you.
இப்போ படத்தோட பாசிட்டிவ் பார்ட் என்ன சொல்லுங்க?
படமே பாசிட்டிவ் தான், வேற லெவல். வேறு அதில் நெகட்டிவ்னு சொன்னால் நம்ம வந்து ஆன்டி இண்டியன் இல்லை, அதை தாண்டி <laughs> வேறு இது போயிடணும். வேறு லெவல் படம், எல்லாருமே வந்து பார்க்க. இப்போ வந்து நம்ம எவ்வளோ அந்த அரசியல் படம் பார்த்துருப்போம், ஆனால் வந்து அரசியல்னா என்ன, அது எப்படி நடக்குதுன்றத தெளிவாக உங்களுக்கு இதுக்கு மேலே எக்ஸ்ப்ளனேஷனே கொடுக்கவே முடியாது. அதை மாதிரி கொடுத்து வச்சிருக்காரு. vijay kumar வந்து ஃபஸ்ட்டு படமும் இப்படி தான் கம்யூனிசம் அந்த இது பற்றி பேசினார். செகண்ட் படத்தில் இன்னும் மக்களுக்கு இறங்கி புரிய வைக்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. எப்படி யோசிக்கிறாருன்னு புரியல.
எனக்கு அதுதான் அந்த ஒரு கடமையை சரியாக செஞ்சுருக்கேன்ற ஒரு மனநிறைவு தாங்க. நம்ம கடமை கரெக்டாக பண்ணதுனால அது ஆடியன்ஸுக்கு ரிசீவ் பண்ணிக்கிறாங்கன்றதுல எனக்கு பெரிய மனநிறைவு. அது I think இன்றைக்கி நைட்டு நம்ம நல்லா தூங்கலாம்னு நினைக்கிறேன். கைத்தட்டல் அப்படின்னு நான் அதை சுருக்க விரும்பல. நம்ம அந்த எண்ணங்கள் வந்து முக்கியமான சில காட்சிகளை அண்டர்லைன் பண்ணி வச்சுருப்போம், இந்த காட்சியில் கம்யூனிகேட் பண்ணலான்னு. அது ஆனது சந்தோஷம். நம்மளோட கற்பனையை முழுசாக நம்ம எழுதிட்டோம் அப்படி கிடையாது இல்லைங்களா? நம்மளோட பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இருக்கோம். நம்ம நாட்டில் இந்த பிரச்சனைகள் நிறைய நடந்திருக்கு. இந்த மாதிரி டிசாஸ்டர்ஸ் நிறைய சரியில்லாம மெயின்டெனன்ஸ் நடக்குது. ஸோ அவங்கெல்லாம் கனெக்ட் ஆகும். அங்கேருந்து நம்ம வாழ்க்கையிலேருந்து எடுத்தது தானே. ஸோ உண்மை எங்கே இருக்கோ அது போய் சேருன்றது என்னோட எண்ணம்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், அண்ணன் தொடர்ந்து படம் எடுக்கணும். தரமான இயக்குனர், உண்மையான தரமான இயக்குனர். நான் எல்லா சேனல்லையும் சொல்லியிருக்கேன், அண்ணன் கண்டிப்பாக படம் எடுக்கணும். அண்ணன் பிரேக் கொடுப்பேன்றார், தயவு செஞ்சு பிரேக் கொடுத்துறாங்கன்னா ப்ளீஸ். நான் சீரியஸாக உண்மையை, ஒரு சாமானியன், ஆமாம், ஒரு சாமானியன் கலையின் மூலமாக ஒவ்வொரு சாமானியனோட வழியை சொல்லியிருக்கிறாரு. இவர் உண்மையாலே இவரை தூக்கி வச்சு கொண்டாடணும். ஒருத்தர் சொன்னார் போன ரிவ்யூவில், தமிழ் ராக்கர்ஸில் பார்க்குறவங்க என்னென்னா அறுத்துட்டு செத்துருங்க, தமிழ் ராக்கர்ஸில் இது எவன் பார்க்கணும், இந்தியா விட்டு போயிருங்க. ஏன்னா இவர் உண்மையாகவே அவ்வளோ வழி சொல்லிக்கிறார். உண்மையில கையெல்லாம் புல்லரிச்சிச்சு உண்மையாகவே. மெர்ஸ் வேற லெவல் பண்ணிட்டார் அண்ணன். ரொம்ப நன்றி. நான் உண்மையாகவே நான் தான் ரிலேட்டட் பர்த்டே விஷஸ்ண்ணே.